கேள்வி பார்வையாளருக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் அறக்கழக ஊடகவியலாளர் தவம் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
நாம் தமிழர் கட்சி உள்ளிட்ட மூவாயிரத்துக்கு மேற்பட்டோர் வந்து இன்றைய தினம் தமிழ்நாடு முதலமைச்சராக இருக்கக்கூடிய மு க ஸ்டாலின் அவர்கள் தலைமையில வந்து திமுக இணைஞ்சிருக்காங்க. இந்த சந்திப்பிற்கு பிறகு வந்து பல்வேறு கருத்துக்கள் பேசப்படுகிறது. குறிப்பாக தந்தை பெரியார் குறித்து நாம் தமிழர் கட்சியினர் ஒருங்கிணைப்பாக இருக்கக்கூடிய seeman அவர்கள் வந்து அவதூறா பேசின வந்து எங்களுக்கு பிடிக்கல என்ற மாதிரி ஒரு கருத்தும், இதற்கு முன்பாக ஒரு மாஸ்டர் பிளான் இருக்கு, ராஜீவ்காந்தி தலைமையில வந்து நாம் தமிழர் கட்சி அழிக்கிறதுக்கான ஒரு திட்டம் இருக்கிற மாதிரியான ஒரு கருத்தும் தற்போது வந்து பேசப்பட்டு வருகிறது. முதல்ல வந்து இந்த நாம் தமிழர் கட்சியினர் வந்து திமுக இணைஞ்சதை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
நான் முதல்ல இது எப்படி பார்க்கறேன்னா, ஒரு கட்சியிலிருந்து இன்னொரு கட்சிக்கு மாறிவிட்டார்கள், அதாவது நாம் தமிழ் கட்சியிலிருந்து திமுக மாறிவிட்டார்கள் கூட நான் பார்க்கல, இது ஒரு ஓட்டரசு கூட நான் பார்க்கல. ஒரு மூவாயிரம் பேர் ஒரு மனநலம் பாதிக்கப்படாமல் இருப்பதற்காக, ஒரு நல்ல மருத்துவ சிகிச்சைக்காக, ஒரு அரசியல் அறிவு சிகிச்சைக்காக மூவாயிரம் பேர் காப்பாற்றப்பட்டிருக்கிறார் என்றுதான் நான் பார்க்கிறேன். ஏனென்றால் seeman செய்து வருவது மிகப்பெரிய லும்பன் அரசியல், பைத்தியக்கார அரசியல், அறிவுகட்ட அரசியல், தற்குறி அரசியல், இழிபிறவி அரசியல். சரிங்களா? இது இது மாதிரியாக அநேகமா கால வரலாற்றில் இப்படி ஒரு இழிபிறவியான அரசியலை எந்த அரசியல் தலைவரும் சந்தித்திருக்க மாட்டார்கள். இப்படியான இவன் இவனெல்லாம் வாழ்கின்ற கால நாமும் வாழ்கிறோமே என்கிற ஒரு என்ன சொல்றது, ஒரு வெக்கப்பட வேண்டிய ஒரு சூழல் இருக்கிறது. அவ்வளவு கேவலமான அரசியலைத்தான் seeman செய்து கொண்டிருக்கிறார். அப்படி இருக்கிற பொழுது அங்கிருந்து ஒரு மூவாயிரம் பேர் மாறி திமுகவில் சேர்கிறார் என்றால் இது ஓட்டரசு என்பதெல்லாம் தாண்டி அந்த மூவாயிரம் பேர் முதலில் காப்பாற்றப்பட்டிருக்கிறார்கள், நல்ல வாழ்க்கை பாதைக்கு திருப்பப்பட்டிருக்கிறார்கள், நல்ல அரசியலுக்கு வழிகாட்ட வழிவகுத்திருக்கிறார் என்றுதான் சொல்ல வேண்டும். அந்த அடிப்படையில் தமிழக முதல்வருக்கும் திமுக கட்சிக்கும் முதலில் எனது நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த விமர்சனங்கள் திமுக மேலேயோ நாம் மேலோ அது அவ்வப்போது வருவது போது திமுக விமர்சனங்களுக்கு அப்பாற்பட்ட கட்சி அல்ல. ஆனாலும் கூட முதலில் ஒரு அடிப்படையாக ஒரு நல்ல நோக்கத்தோடு ஒரு சிகிச்சை தரும் பொருட்டு ஒரு மூவாயிரம் நாம் தமிழர் கட்சியில் இருந்த ஒரு லும்பன் மனநிலைக்கு போய்விடாமல், பைத்தியம் முத்தி விடாமல் இருப்பதற்கு நாம் தமிழர் கட்சி மாதிரியான ஒரு லும்பன் கட்சியில் இருப்பதை விட இன்னொரு மாற்று கட்சியில் இருப்பது செய்வது இன்னும் ஒரு ஒருபடி மேல போய் சொல்றேன், சங்கியா இருப்பது கூட சரி, அவன் கூட என்னைக்குமே ஒரு பொது எதிரியாக தொடர்ந்து ஏதோ ஒரு மூளைச்சலவை செய்யப்பட்டு இருக்கிறான். ஆனால் நாம் தமிழர் கட்சியில் இருப்பது இருக்கு இல்லையா, அது உச்சபட்ச ஆபத்தானது. அந்த பெற்றோர்களுக்கு ஒரு அபாயகரமான ஒரு எச்சரிக்கையை நான் சொல்ல சொல்லிக்கொள்ள கடமைப்படுகிறேன். குறிப்பா நாம் தமிழர் கட்சியுடைய தம்பிகளுடைய பெற்றோர் இருக்காங்க இல்லையா, அவர்களுக்கு உங்களுடைய பேட்டின் வாயிலாக ஒன்று சொல்லிக்க கடமைப்பட்டிருக்கிறேன். தயவு செய்து உங்கள் தம்பிகளை கவனியுங்கள். அவன் என்ன செய்யறான், எப்படி இருக்கிறான், செல்போன் என்ன மாதிரியான வீடியோ பாக்குறான், அவன் பெண்களை என்ன மாதிரி அணுகுறான் அப்படிங்கிறத தயவு செய்து நாமளும் தம்பிகளுடைய தம்பிகளுடைய பெற்றோர்கள் அவன் நடவடிக்கை கூர்ந்து கவனியுங்கள். இது ரொம்ப அபாயகரமானது. அது அரசியலுக்காக பேசல.
என்ன அபாயகரமானது அபாயகரமானது தொடர்ந்து அப்படியே சொல்றீங்க. seeman அண்ணா அந்த அளவுக்கா இருக்காரு?
ம் அந்த அந்த அளவுக்கு இருக்காருன்னா அப்ப நீங்க எந்த வீடியோ பாக்கணும்னு அர்த்தம். உங்களுக்கு போதிய முதிர்ச்சி இல்லைன்னு அர்த்தம். உங்க கண்களுக்கு எதுவுமே அகப்படணும்னு அர்த்தம். இன்னமும் நீங்க பக்குவப்படணும்னு அர்த்தம். அப்ப உங்களையும் சேர்த்து அநேகமா பைத்தியக்காரத்துக்கு நல்ல அனுப்ப நல்லதுன்னு நினைக்கிறேன். ஏன் இப்படியான கடுமையான வார்த்தை பயன்படுத்துறேன்னா, இவ்வளவு கேவலமா கீழ்த்தரமாக பெண்களை அணுகுற முறையில் நான் சொல்லலைங்க. பெண் அதாவது பிரபலனோட அண்ணன் பையன் இருக்காப்புல இல்லையா, அண்ணன் பையனே சொல்றாரு இவன் தனி மனித ஒழுக்கம் இல்லாதவன், லண்டன்லயே ஈழப்பண்ண ஏமாத்திட்டான். விஜயலட்சுமியோட வீடியோவை எப்ப வந்து seeman தரப்பு வீடியோவை நாங்க பார்த்தோமோ அப்ப இருந்து நாங்க seeman வீடியோக்களை பார்ப்பதே இல்லைங்கிறார்கள். இதை விட கைப்புண்ணுக்கு கண்ணாடி தேவையா நான் கேட்கிறேன். பிரபாகரனுடைய ரத்த உறவா இருக்கக்கூடிய அவரே இப்படி வாக்குமூலத்தை கொடுக்கிறார் என்றால், இதை விட இதையும் இதற்கு பிறகும் கூட சீமானுடைய கட்சியில் இருக்கிறவர்கள் அந்த கட்சியை விட்டு போகாமல் அதிகம் இருக்காருன்னா மனநல மன மனநோயாளி தானே அவர்கள். ஒரு மனநோயாளி ஒரு லட்சக்கணக்கான மனநோயாளி உருவாக்குறான்னு தானே அர்த்தம். அப்ப இந்த மூவாயிரம் பேர் காப்பாற்றப்பட்டிருக்கிறாரா இல்லையா என்பதை உங்கள் பார்வைக்கு விட்டு விடுகிறேன்.
இப்ப பிரபாகரன் மகனை பத்தி நீங்க பேசினீங்க, அதற்கு கூட இன்றைய தினம் seeman அவர்கள் வந்து அவன் மகனா அப்ப நாங்களா யாருன்ற மாதிரியான ஒரு கருத்தை சொல்லியிருக்காரு.
அவர் வந்து புரியல, அதாவது இவங்கவே ரத்த டெஸ்ட் எடுப்பாங்க எப்பயுமே, ரத்த உறவு எப்பவுமே எல்லா இடங்களும் டெஸ்ட் பண்ணிட்டு இருப்பாங்க. அப்படி இருக்கும்போது உண்மையாக ரத்த உண்மையிலேயே ரத்த உறவாகக்கூடிய பிரபாகர அண்ணன் மகனுக்கு அவர் குடும்பத்தை பற்றி தெரியாத, அந்த புலிகளுடைய நடத்தையை பற்றி தெரியாத, ஒரு எட்டு நிமிஷம் பத்து நிமிஷம் தான் பார்த்தான்னு இவனும் சொல்றான், அவரும் அவரும் அதை ஒப்புக்கிறார். எட்டு நிமிஷம் பார்த்தான்னு சொல்றான். எட்டு எட்டு நிமிஷம் பார்த்தாதான் தகவல் இருக்குது. எட்டு நிமிஷம் பத்து நிமிஷம் நீ பிரபாகரன் அப்படி உள்வாங்கிட்டீங்களா? பிரபாகரன் அத்தனை நடத்தி உள்வாங்கிட்டீங்களா? நீ என்ன பண்ணி வச்சிருக்கிற? அவர் ஒரு முனியாக, தமிழ் தேசியத்துல முனியாக இருந்த, தமிழ் குடிகளின் முனியாக இருந்தவரை ஒரு முனியாண்டி விலாச மாஸ்டரா மாத்தி வச்சிருக்க. அதான் நடந்திருக்கு உன்னால. இதை விட கேவலப்படுத்த முடியுமா பிரபாகரனை? சரியா? அப்ப இப்படி இருக்கிற பொழுது நீ வந்து அவன் ரத்த உறவு இல்ல, நான் லட்சிய உறவுன்னு சொன்னா உன் லட்சியம் தான் என்ன? குடிப்பது, கூத்தடிப்பது, திரள் நிதியை தின்று கொழுப்பது, பெண்களை போக பொருளாக பார்த்து ஒரு இங்கிதம் இல்லாமல் அனுபவிப்பது. இதை தவிர வேண்ட ஒன்றை என்ன இருக்குன்னு நான் கேட்கிறேன். இதெல்லாம் இந்த மொழியெல்லாம் நான் பயன்படுத்த மிக முக்கியமான காரணம் நாம் தமிழ் நாம் தமிழருடைய அந்த தம்பிகளை காப்பாற்றும் நோக்கத்தோடு சீமானின் தாய்மொழியில் பேசுவதாகத்தான் இப்படியான வார்த்தைகளை பயன்படுத்த நேரிடுகிறது. ஒரு பலவீனம் உள்ள இதயக்காரர் தயவு செய்து இந்த வீடியோ பார்க்க வேண்டாம் என்பதை நான் சொல்லிக்கிற கடமைப்பட்டிருக்கிறேன்.
ஏன் அந்த அளவுக்கு கொடூரமானதா?
ஆமா, அப்படித்தானே இருக்கு அவரோட பேச்சு. இன்னைக்கு பிரஸ் மீட்டோட பாருங்க, இன்னைக்கு காலையில இருந்து சாயங்காலம் வரையும் பாருங்க என்ன மாதிரி பேச ஆரம்பிச்சிருக்காருன்னு.
ஒரு பைத்தியமா இருக்குது பேசிக்கிட்டு இருக்காரு.
ஆமா ஆமா, பார்த்ததுனால சொல்றேன். அதனாலதான் என்ன சொல்றது, இந்த புயல் வருது புயல் வருது ஒரு அபாய எச்சரிக்கை விடுவாங்க பாருங்க. அது மாதிரி எங்கேயாவது பிரஸ் மீட்டுக்கு seeman வந்தா ஒரு அபாய எச்சரிக்கை விட வேண்டியிருக்கிறது. குறிப்பாக அங்க பெண்கள் வந்து அந்த இடத்துல போகக்கூடாது. திரும்ப திரும்ப சொல்றேன், பெண் நிருபர்களை தயவு செய்து சீமானை அணுகி பேச்செடுக்க வேண்டாம் என்பதை கேட்டுக்கொள்கிறேன். இல்லை என்றால் இன்னைக்கு மஞ்சுளா நீதிபதிங்கிற உயர்நீதி நீதிபதியில வந்து ஒரு தீர்ப்பு கொடுத்திருக்காங்க. என்னன்னா அதுல சொல்லிருக்காங்கன்னா, செக்ஸ் ஹராஸ்மெண்ட் என்பது பிசிக்கலா டச் பண்றது மட்டும் கிடையாது, ஒரு பெண்கள் இருக்கிற போது அநாகரிகமா பேசுவது, இழிவான வார்த்தையில் பேசுவது, ஆபாச வார்த்தையில் பேசுவது கூட அந்த பெண்களை செக்ஸுவலா ஹராஸ்மெண்ட் பண்றதுக்கு அர்த்தம்னு சொல்றாங்க. அப்ப இவன் என்ன கொடுமைன்னா, ஆண்கள் தான் வந்து லும்பன்களா மாறிட்டாங்க, மனவியாதி மாறிட்டானாக்க, சீமானோடு இருக்கக்கூடிய இருக்க பெண்களுமே பாத்தீங்கன்னாக்க ஒரு மனநோயா இருக்கிற பல இருக்கு. அவன் பேச பேச சிரிக்குதுங்க. அப்ப பைத்திய நிலை எந்த அளவுக்கு முத்தி போச்சுன்ற பாருங்க. அப்ப இவர் சிந்திக்கின்ற ஆற்றலே போச்சு. சிந்தனை மலடுகளாக மாறிவிட்டார்கள் பெண்களும் ஆண்களும். நாம் தமிழ் கட்சி பெண்களும் ஆண்களும் சிந்தனை மலடுகளாக மாறிவிட்டார்கள். அவர்களுக்கு போதிய சிகிச்சை அளிக்க வேண்டியிருக்கிறது. இவர்கள் செய்யக்கூடியது எனக்கு தவறாக தெரியவில்லை. அவர்கள் பைத்தியக்கார உச்சத்துக்கு போய்விட்டார்கள். அவர்களுக்கு தேவை சிறை கூட அல்ல, நல்ல மருத்துவமனை. அதனால் பிரபல அண்ணன் மகன் சொன்ன விஷயத்தையெல்லாம் தாங்கிக்க முடியாத சூழல்ல கொதிக்கிறாரு, கத்துறாரு, கதறாரு. கொதிக்கிறாரு, கத்துறாரு, கதறாருன்ற வார்த்தையை தாண்டி அவர் சொன்ன மொழியில் சில வார்த்தைகள் பயன்படுத்தினாக்க எனக்கு அந்த அளவுக்கு தைரியம் இல்லை.
இதுல கூடுதலா பார்த்தோம்னா இன்றைய அந்த ம கட்சி இணைப்பு விழாவில கூட ராஜீவ்காந்தி அவங்களுடைய அந்த ரோலானது முக்கியமா பார்க்கப்படுகிறது. பல்வேறு பேட்டிகள் கூட கொடுத்துக்கிட்டே வராங்க. குறிப்பாக பார்த்தோம்னா அந்த பிரபாகரன் அந்த எடிட் செய்யப்பட்ட போட்டோ கூட அந்த கேஸ் கூட நான் தான் வாங்குன்ற மாதிரியான ஒரு கருத்தை சொல்றாங்க.
இன்னைக்கு ராஜீவ்காந்தி சொல்லியிருக்காரு, அந்த அந்த ஆர்டிஸ்ட்க்கு நான் தான் வாங்கினேன், எடிட் செய்யப்பட்ட ஆர்டிஸ்ட்க்கு நான் தான் வாங்கினாரு. உச்சபட்சம் வேற ஒண்ணும் வேணாங்க. இன்னைக்கு seeman சொல்லியிருக்காரு, அந்த போட்டோ நான் கிடையாது, பிரபாகரனை பார்த்தீங்கன்னா நான் பார்க்கவே இல்லை, இதை விட நான் என்ன சொல்லணும் அப்படின்னு அவரே வாக்கு கொடுத்துருக்காரு. திரும்ப முதல்ல நான் பார்த்தேன், ரெண்டு நாள் பார்த்தேன், மூணு நாள் பார்த்தேன், மூணு நிமிஷம் பார்த்தேன், பத்து நிமிஷம் பார்த்தேன், கதை அழுது அழுத்துக்கிட்டு இருந்தாரு இல்லையா? பிரபா அண்ணன் வந்த உடனே என்ன சொல்றாருன்னா, நான் அவரை பார்க்கவே இல்லை, அந்த போட்டோ போய், ஆமா என்ன செய்ய போறீங்க, வாக்குமூலம் கொடுத்தாரு, இதை யா வேற யாரும் நிரூபிக்க வேண்டியதில்லை. உச்சபட்சமா இன்னைக்கு வந்து திமுக கட்சி மாணவருக்கு மாணவர் அணி செயலாளர் இருக்கக்கூடிய ராஜீவ்காந்தியும் இந்த உண்மையை போட்டு உடைத்திருக்கிறார். இன்னைக்கு போட்டோ விசர் பேசுறதுக்கு ஒண்ணும் கிடையாது, அது போலிதான் பொய் என்று உறுதியாகிவிட்டது.
இப்ப இதுல நாம் நாம் தமிழர் கட்சியினுடைய முக்கிய பொறுப்பாளராக இருந்த காளியம்மான் அவர்களுடைய செயல்பாடு கடந்த ஒரு ஐந்து மாதங்களாவே ஒரு செயல்பாடு இல்லாம இருக்காங்க. தற்போது இந்த இணைப்பு விழாவுக்கு கூட எந்த ஒரு தகவலும் தெரிவிக்காம இருக்காங்க. விரைவில் ஏதாவது ஒரு கட்சியில அவங்க இணையறதுக்கான ஏதாவது வாய்ப்பு இருக்கா?
வாய்ப்பு இருக்கு. ஏன்னா ஏன்னா ஏன் கேட்கிறேன்னாக்க, இப்ப இப்ப சீமாருக்கு வந்து ரொம்ப வந்து பைத்தியம் முத்தி போய் வன்மம் தலைக்கேறி ஆபாச சொற்கள் மண்டைக்குள் இருந்து பூந்து வெளியே வந்து விழுந்தே இருக்குது. கிட்டத்தட்ட இந்த ஒரு வார காலமாக பெரியாரை பேசுகிறேன் என்ற பெயரில் அவர் உள்மன வக்கிரங்களை கக்கி கொண்டிருக்கிறார். சரியா சொல்ல வேண்டுமானால் கக்கி கொண்டிருக்கிறார். அந்த கக்கப்பட்ட வாந்தியை தம்பிகளும் தின்று தீர்த்துக் கொண்டிருக்கிறார்கள். அதுதான் அருவருப்பான விஷயமா இருக்குது. அப்படி இருக்கும்போது ஒரு ரெண்டு மூன்று மாத காலமாகவே காளியம்மாள் ஒதுங்கி நிற்கிறார். கொஞ்சம் ஒளிந்திருக்கிறான்னு கூட சொல்லலாம். ஏன்னா கொஞ்சம் இந்த வாடைப்படாமல் இருக்கான்னு எனக்கு கருதுகிறேன். அதனால அவருக்கு வந்து கொஞ்சம் மூளை நரம்பு வேலை செய்வதற்கான வாய்ப்பு சூழல் இருக்கிறது. அதனால் அவரும் நான் திமுக தான் சேரணும் அதிமுக சேரணும் சொல்ல வரல, நீங்க தமிழ் தேசியவாதியா ஏதாவது ஒரு இயக்க செயல்பாடு இருக்கலாம். உண்மையான அறம் இருந்தால், உண்மையான தமிழ் தேசிய லட்சியம் இருந்தால் மாற்று எந்த கட்சியில் வேண்டுமானாலும் சேரலாம். ஏன் ஒருபடி மேலே போய் சொல்லனே, பிஜேபி கூட இணைந்து தொலையுங்கள், சங்கியா கூட மாறுங்கள். ஆனால் இந்த seeman தரப்பில் இருந்து இந்த இழி சொல்லுக்கு, இந்த பிசு என்ற சொல்லுக்கு கேவலமான சொற்றொடருக்கு ஆளாக வேண்டாம் என்பதுதான் சொல்றேன். அதனால கூடிய சீக்கிரம் அவர்கள் வெளியேறுவதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது.
இதுல கூடுதலா பார்த்தோம்னா பிரபாகரனுடைய அந்த அண்ணன் மகனை வந்து நாம் தமிழ் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் seeman அவர் வந்து ஒரு அருவருக்கத்தக்கையில வந்து பேசியிருக்காரு. இந்த சம்பவம் வந்து நம்ம எதை காட்டுது? ஏன்னா ஈழத்தை வச்சுதான் அரசியல் பண்ணாரு. தற்போது வந்து ஈழத்துல இருந்த ஒரு முக்கிய போராளினுடைய சகோதரர் மகனவே இந்த அளவுக்கு seeman அவர்கள் வந்து கொச்சையா பேசுறாரு.
பிரபாகரன் அண்ணன் மாணவர் இழிவுபடுத்தல, பிரபாகரனுடைய அண்ணி இழிவுபடுத்துறார். நீங்க கவனிக்க வேண்டிய விஷயம் அதுதான். அதுல இவன் இன்னைக்கு seeman தரப்பு வீடியோக்கள் என்ன பண்றாங்க, அவர்ல அவர் பிக்காளி பையன் தான் பேசினாரு அப்படின்றாங்க. இன்னைக்கு ஃபேக்ட் செக் பண்ணி பார்க்கும்போது பிக்காளி பையன்னாலும் தேனாமாவன் தான் அர்த்தம், தேனாமாவன்னாலும் பிக்காளி பையன் தான் அர்த்தம். அப்படி பிக்கா அந்த அசிங்கமான சொல்லு இல்லைனாக்கா அங்க பீ போட வேண்டிய அவசியம் இல்லை. புரியுதுல உங்களுக்கு? ஒரு பீ போடுறான்னா அது வந்து ஆபாசமான சொல்லுன்னு அர்த்தம். அது புதிய தலைமுறைக்கு தெரியாதா? இல்ல புதிய தலைமுறைக்கு புத்தி இல்லையா? அந்த பெண் அந்த பேட்டி எடுத்த பெண் நிருபருக்கு புத்தி இல்லையான்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. அப்ப உறுதி செய்யப்பட்டிருக்கு, ஆபாசமான சொல்ல சொல்லியிருக்காங்க, உறுதி செய்யப்பட்டிருக்கு. இதை விட சீமானுடைய தரம் தர லெவலுக்கு போயிடுச்சுன்றது வேற ஒன்றும் உதா முன் உதாரணங்கள் வேண்டாம். இது வந்து ஒரு கிளைமாக்ஸ். seeman எவ்வளவு தூரத்துக்கு தரங்கட்டு அருவருப்பான வார்த்தையெல்லாம் பயன்படுத்த ஆரம்பிச்சா, அதுவும் பொது வழியில பிரஸ் மீட்ல ஒரு பெண் நிருபர் முன்னாடியே பயன்படுத்துறான்னா, இதை லும்பன்கள் பார்வைக்கு விட்டு விடுகிறேன். தப்பித்தால் அவர்கள் உடல்நலம் மனநலம் பாதுகாக்கப்படும். அப்படி இல்லையே எக்கெடுக்கட்டும் போகட்டும்.
பல்வேறு நபர்கள் வந்து நாம் தமிழர் கட்சியினுடைய இந்த வெளிநடப்பை நம்ம எப்படி பார்க்கலாம்?
பெரியார தொட்ட நீ கெட்ட அப்படின்னு இன்னைக்கு பழமொழி உருவாகிற அளவுக்கு ஆயிடுச்சு. அதாவது கு ராமகிருஷ்ணன் ஒரு அழகான ஒரு வார்த்தையை பயன்படுத்தினார். பெரியாரில் ஆரம்பித்தவர் பெரியாரில் தான் முடிய போகிறார் சீமானார். அது நூறு சதவீதம் உண்மை. நீங்க வேற யாரையும் தொற்றுக்கலாங்க, அதாவது ஓட்டு அரசியலுக்காக, சாதி அரசியலுக்காக வேற யார் வேணாலும் தொடரலாம். ஆனால் ஒரு நூற்றாண்டு கால சாதனையாளனை, சமூக நீதியின் மிக முக்கியமான உச்ச நட்சத்திரத்தை, கால ஓட்டத்தை முன்னோக்கி நகர்த்தி ஒரு நூற்றாண்டுக்கு முன்பே சிந்தித்த ஒரு தொலைநோக்கு பார்வையாளனை, ஒரு மகா பெரிய சீர்திருத்தவாதியை, சிந்தனைவாதியை தொற்றிருக்கான் seeman. அதில் இந்த லும்பன் seeman. அதனால் அவரை தொட்ட பிறகு அவன் வந்து இங்க ஆட்டம் காண்பது என்பது சாதாரண இல்லை. ஆட்டம் கண்டு விட்டார். அவர் அழிவை நோக்கி சென்று கொண்டிருக்கிறார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் அவர் ஓலை மட்டையை கட்டி ஓடவிடப்படுவார் என்பது மட்டும் உறுதி. இப்பொழுதே அதற்கான வேலை நடந்து விட்டது. இப்பொழுதே அந்த பைத்திய அது முத்து பைத்தியம் இன்னைக்கு பைத்தியமா பல இழி சொற்களை பேசிக் கொண்டிருக்கிறார்கள் என்பது கண்கூடாக பார்க்க முடியுது. அது பல்வேறான, நான் சொல்ல வேண்டிய அவசியம், பல்வேறான பிரஸ் மீட்டை சாட்சி. அதை நீங்க கூட வீடியோ போட்டு காட்டுங்க, அவனோட மனநிலை என்ன வாய்ப்போச்சுன்னு. பிரஷருக்கு ஏறி பைத்தியம் உச்சபட்சத்துக்கு ஆகி, நான் திரும்ப திரும்ப சொல்றேன், தமிழக அரசு திரும்ப திரும்ப ஒரு பெரிய வேண்டுகோள் வைக்க விரும்புகிறேன். தயவு செய்து நீங்க அவன் சிறையில குறையில இல்லையோ, அவனுக்கு ஒரு மருத்துவ சிகிச்சையாவது ஒரு டாக்டரா தான் அனுப்பி தொலைங்க, இல்ல ஒரு நல்ல மருத்துவமனைக்கு அனுப்புங்க. இல்லை என்னால் ஒரு அற அற அறமற்ற அரசியலை, ஒரு லும்பன் அரசியலை திறந்து விட்டது திமுக தான் என்ற ஒரு நிலை, ஒரு களங்கம் திராவிட மாடல் ஆட்சிக்கு ஒரு களங்கம் கூட ஏற்படுகிற வாய்ப்பு இருக்கிறது. தயவு செய்து கவனமாக செயல்படுங்கள். இந்த மாதிரி லும்பன்களை சிறையில கூட அடைக்க வேண்டாம், மருத்துவமனையில் அடைங்கள் என்பதுதான் நமது தாழ்மையான வேண்டுகோள்.
seeman அவர்கள் குறித்து பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி.